ஒவ்வொரு திருக்குறளையும் அதன் பொருளையும் கூறுவதுடன் அந்த திருக்குறளின் பொருளோடு தொடர்புடைய ஒரு இனிய தமிழ் திரைப்பட பாடல் வரிகளோடு அந்த திருக்குறளின் பொருளை இணைத்து விளக்கங்கள் கூறி அத்திருக்குறளின் பொருளை மேலும் விளங்கச் செய்து அந்த திருக்குறளின் சீரிய கருத்தினை இந்த பிரபஞ்சம் முழுவதிலும் உள்ள மக்களினுடைய நிகழ்கால வாழ்வியல் முறைகளோடு இணைக்கின்ற ஒரு முயற்சி தான் இந்த கருத்தாக்கத்தினுடைய நோக்கம். அந்த முயற்சியிலே இன்று நாம் எடுத்துக்கொள்ளும் திருக்குறள் எண் நானூற்று இருபத்தி எட்டு. பொருட்பாலிலே அரசியலிலே அறிவுடைமை என்கிற அதிகாரத்திலே அமைய பெற்றுள்ள அந்த திருக்குறள், அஞ்சுவது அஞ்சாமை பேதமை, அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழில். அஞ்சுவது அஞ்சாமை பேதைமை, அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழில். அதாவது பயப்பட வேண்டியதற்கு பயப்படாமல் செயல்படுவது என்பது அறிவு இல்லாதவர்களின் தொழிலாகும். பயப்பட வேண்டியதற்கு பயந்து செயலாற்றுவதுதான் அறிவுள்ளவர்கள் எனப்படுவதனுடைய தொழிலாக இருக்கும் என்பது இந்த திருக்குறளின் அற்புதமான கருத்தாகும். இந்த உலகிலே பலர் பயப்பட வேண்டாததற்கெல்லாம் பயந்து நடுங்குவார்கள். சில மூடர்கள் சொல்லியிருக்கின்ற கற்பனையான பேய் பிசாசுகளுக்கெல்லாம் பயப்படக்கூடாது நீ என்று தனது அருமை மகனுக்கு ஒரு அறிவான தந்தை அன்பாக எடுத்துரைக்கின்ற வாய்மை மிக்க பாடல் வரிகளிலே அந்த நாயகன் கூறுவார். வேப்ப மரத்தினுடைய உச்சியில் நின்று கொண்டு பேய் ஒன்று ஆடுது என்று நீ விளையாட போகும்போது சில மூடர்கள் உனக்கு சொல்லுவார்கள். உந்தன் வீரத்தை அவர்கள் கொழுந்திலேயே கிள்ளி வைக்க முனைவார்கள். வேலையற்ற அந்த வீணர்களுடைய மூளையற்ற வார்த்தைகளை வேடிக்கையாக கூட நீ நம்பிவிடக்கூடாது. நீ உனது திறமைகளை எல்லாம் வெளிப்படுத்தாமல் வீட்டுக்குள்ளேயே பயந்து கிடந்து வெம்பி விடக்கூடாது என்று அந்த அருமை தந்தை கூறுகின்ற அந்த அற்புதமான பாடல் வரிகள் இடம்பெற்ற திரைப்படம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்றிலே வெளிவந்த அரசிளங்குமரி. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தின் அற்புதமான அந்த பாடல் வரிகளுக்கு ஜி ராமநாதன் இனிமையாக இசையமைக்க டி எம் சௌந்தரராஜன் மிக கம்பீரமாக பாடுகின்ற அந்த சிறப்புமிக்க பாடல் வரிகள் இதோ என் குரலில் உங்களுக்காக. வேப்பமர உச்சியில் நின்னு பேயொன்னு ஆடுதுன்னு விளையாட போகும்போது சொல்லி வைப்பாங்க. வேப்பமர உச்சியில் நின்னு பேயொன்னு ஆடுதுன்னு விளையாட போகும்போது சொல்லி வைப்பாங்க. உந்தன் வீரத்தை கொழுந்திலேயே கிள்ளி வைப்பாங்க. வேலையற்ற வீணர்களின் மூளையற்ற வார்த்தைகளை வேடிக்கையாக கூட நம்பிவிடாதே நீ வீட்டுக்குள்ளே பயந்து கிடந்து வெம்பி விடாதே நீ வெம்பி விடாதே.
ஆனால் எதற்கு இந்த மாந்தர்கள் பயந்து நடக்க வேண்டும்? பொது நீதிக்கும் நேர்மைக்கும் நீ பயந்து நடக்க வேண்டும். நல்ல அன்புக்கும் பண்புக்கும் நீ வளைந்து கொடுக்க வேண்டும். இதற்கு முன்னால் ஏதேனும் தவறுகள் செய்திருந்தால் கூட அத்தோடு அது போகட்டும், நீ திருந்தி விடு, உந்தனுடைய இதயத்தை நேர் வழியிலே திருப்பிவிடு என்று ஒரு நாயகன் அறிவுள்ளவர்கள் எதற்கு பயப்பட வேண்டும் என்று மிக அற்புதமாக எடுத்துரைக்கின்ற அந்த மேன்மை மிக்க பாடல் வரிகள் இடம்பெற்ற திரைப்படம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்பதிலே வெளிவந்த அடிமை பெண். வாலியின் அற்புதமான அந்த பாடல் வரிகளுக்கு கே வி மகாதேவன் இனிமையாக இசையமைக்க டி எம் சவுந்தரராஜன் மிக சிறப்பாக பாடுகின்ற அந்த அருமை மிக்க பாடல் வரிகள் இதோ என் குரலில் உங்களுக்காக. பொது நீதிக்கும் நேர்மைக்கும் பயந்து விடு, நல்ல அன்புக்கும் பண்புக்கும் வளைந்து கொடு. பொது நீதிக்கும் நேர்மைக்கும் பயந்து விடு, நல்ல அன்புக்கும் பண்புக்கும் வளைந்து கொடு. இன்றோடு போகட்டும் திருந்தி விடு, இன்றோடு போகட்டும் திருந்தி விடு, உந்தன் இதயத்தை நேர் வழி திருப்பிவிடு. பொது நீதிக்கும் நேர்மைக்கும் பயந்து விடு, நல்ல அன்புக்கும் பண்புக்கும் வளைந்து கொடு. எனவே இந்த உலகிலே பயப்பட வேண்டியதற்கு பயப்படாமல் செயல்படுவது என்பது அறிவு இல்லாதவர்களுடைய தொழிலாகும். பயப்பட வேண்டியதற்கு பயந்து செயலாற்றுவதுதான் அறிவுள்ளவர்கள் எனப்படுபவர்களுடைய தொழிலாக இருக்க வேண்டும் என்கின்ற இந்த திருக்குறளின் அறிவுடைமை சம்பந்தமான அற்புதமான கருத்தினை தெளிவாக அறிந்து உணர்ந்து நாம் அறிவுடைமையுடன் செயல்பட்டு வாழ்விலே சிறப்பையும் புகழையும் மேன்மையையும் அடைவோம். மீண்டும் ஒரு இனிய திருக்குறள், திருக்குறள் எண் நானூற்று இருபத்தி ஒன்பது. அந்த திருக்குறளின் பொருளோடு தொடர்புடைய இனியதொரு தமிழ் திரைப்பட பாடல் வரிகளோடு நாம் விரைவில் மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்களுடைய அன்பு ஆராய்ச்சியாளன் முனைவர் கா சிவசங்கர். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.